குழந்தைய வளர்க்கறதுல பெற்றோர்களுடைய பங்கு அதிகமாவே இருக்கு. ஒரு குழந்தை நல்லவனா வளர்றதுக்கும் கெட்டவனா வளர்றதுக்கும் பெற்றோருடைய வளர்ப்பு தான் ரொம்பவே முக்கியமானது. தன்னுடைய குழந்தை என்னதான் தப்பு செஞ்சாலும் பெற்றோர்கள் மத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பெற்றோரையே சோதிச்சு பார்க்கணும்னு நினைச்சா அந்த குழந்தையுடைய நிலைமை என்ன ஆகும் தெரியுமா அப்படின்றத ஒரு ramayana கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ராமர், சீதை, லக்ஷ்மணர் மூணு பேரும் வனவாசம் போயிருந்தாங்க. அப்போ ஒரு சமயம் அவங்க தண்டகாரண்யத்துல இருந்தாங்க. அந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. அங்க சுதீக்ஷ்ணர் அப்படின்னு ஒரு முனிவரை சந்திச்சாங்க. அந்த முனிவர் மூணு பேரையும் தக்க மரியாதையோட வரவேற்றாரு. ராமர் கேக்குறாரு சுதீக்ஷ்ண முனிவர் கிட்ட, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு, நாங்க இங்கவே சில காலம் தங்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு. இத கேட்ட சுதீக்ஷ்ண முனிவர் சொல்றாரு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தன் கூட இருந்த தர்ம விரதர் அப்படின்ற ஒரு முனிவர்கிட்ட ராமர், லக்ஷ்மணர், சீதை தங்குறதுக்காக தக்க இடத்தை காட்ட சொன்னாரு. தர்ம விரத முனிவரும் அவங்க மூணு பேரையும் கூட்டிட்டு தண்டகாரணத்தை சுட்டி காட்டுறாரு. அந்த இடமே ரொம்ப ரம்யமா இருந்தது. அமைதியான தோற்றத்தோட காட்சி அளிச்சது. நிறைய முனிவர்கள் தனித்தனியா குடில் அமைச்சு தவம் செஞ்சிட்டு இருந்தாங்க. வண்ண வண்ண பூக்கள், செடிகள், நிறைய பறவைகளுடைய சத்தம், மான்குட்டியுடைய கூட்டம், அன்னப்பறவைகளுடைய நடமாட்டம்னு அந்த கண்கொள்ளா காட்சிய பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனாங்க. அங்க ஒரு ஏரிய பார்த்தாங்க. அந்த ஏரி பக்கமா நடந்து போறப்போ யாரோ பேசுற சத்தம் கேட்டது. உடனே நின்னுட்டாங்க. மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. பேசுற சத்தம் கேக்குது. மறுபடியும் நிக்கிறாங்க. மறுபடியும் நடக்கிறாங்க. பேசுற சத்தம் கேக்குது. இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. அப்போ ராமர் கேக்குறாரு தர்ம விரத முனிவர் கிட்ட, இங்க மனிதர்கள் யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே, ஆனா இந்த ஏரி பக்கமா ஏதோ சத்தம் கேக்குது, யார் அது அப்படின்னு கேட்க முனிவர் சொல்றாரு, இந்த ஏரி கடியில மாண்டகர்ணி அப்படின்னு ஒரு முனிவர் குடில் அமைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் ராமர் இந்த ஏரி கடையில எப்படி குடில் அமைச்சு வாழ்றாரு அப்படின்னு கேட்க தர்ம விரத முனிவர் பதில் சொல்றாரு. மாண்டகர்ணி முனிவர் ரொம்பவே தவ வலிமை மிக்கவர். உண்ண உணவு இல்லாம வெறும் காற்றை மட்டுமே சுவாசிச்சு தவ வாழ்க்கை மேற்கொள்பவர். இவருடைய தவத்தை பார்த்து பயந்த இந்திரன் அவருடைய தவத்தை கலைச்சே தீரணும் அப்படின்னு முடிவு பண்ணி தேவலோகத்துல இருந்து ஒரு அப்சரஸ் பெண்ண பூலோகத்துக்கு அனுப்பி இந்த மாண்டகர்ணி முனிவரை திசை திருப்ப சொன்னாரு. அதே மாதிரி தேவலோகத்துல இருந்து ஒரு அப்சரஸ் பெண் இந்த மாண்டகர்ணி முனிவரை திசை திருப்ப வந்தா. அவருடைய தவமும் கலைஞ்சது.
அந்த பெண்ணோட சேர்ந்து வாழவும் ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய தவ வலிமை அதிகமா இருக்கிறதுனால அவரால தண்ணீர் கடியிலையும் சுவாசிச்சு சாதாரணமா வாழ முடியும். அதனால அவரு அங்கேயே குடிலமைச்சு இந்த தண்ணீர் கடியில அந்த அப்சரஸ் பெண்ணோட வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பேசக்கூடிய சத்தம் தான் இப்போ உங்களுக்கு கேக்குது அப்படின்னு சொன்னாரு. ராமர், லக்ஷ்மணர், சீதை மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு அப்படியே தர்மவிரத முனிவர் பின்னாடி நடந்து போனாங்க. கொஞ்ச தூரம் போகவும் ஒரு அழகான இடம் அவங்க கண்ணுல பட்டது. அப்போ ராமர் சொல்றாரு, நாங்க இந்த இடத்திலேயே குடில் அமைச்சு வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. தர்மவிரத முனிவரும் ராமர் கிட்ட சொல்றாரு, உங்களுக்கு என்ன தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, சில காலம் அவங்க மூணு பேரும் அங்கேயே குடிலமைச்சு தண்டகாரண்யத்திலேயே தங்கியிருந்தாங்க. காலங்கள் உருண்டோடுது. ராமர் அங்கிருந்து வேற இடத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. தண்டகாரண்யத்துல இருந்து கிளம்புறாங்க. அப்போ சீதை கேக்குறாங்க, ஐயனே இப்போ நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு கேட்க ராமர் சொல்றாரு, நம்ம அகத்திய முனிவரை போய் பார்க்க போறோம் அப்படின்னு. அவருடைய பேரை கேட்கவும் சீதை சொல்றாங்க, அவர் எப்பேற்பட்ட முனிவர் இல்லையா, அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க ராமர் சொல்றாரு, நம்ம இப்போ குடில்ல இருந்து கிளம்பிட்டோம், சுதீக்ஷண முனிவர்கிட்ட போய் விடை பெற்றுட்டு தான் போகணும். அதுக்குள்ள அகத்திய முனிவரை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ சீதை லக்ஷ்மணரோட சேர்ந்து அந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம ஏற்கனவே நிமி சக்கரவர்த்தி பற்றின கதையில பாக்குறப்போ அதுல மித்ராவர்ணனுடைய உடல்ல இருந்து ஒளி வடிவத்துல இரண்டு நபர்கள் வந்தாங்க. ஒண்ணு வசிஷ்டர், இன்னொரு நபர் யாரு அப்படின்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் அகத்தியர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாங்க, அகத்தியர் தான். அவருக்கு எதனால இந்த பிறப்பு அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். பல வருடங்களுக்கு முன்னாடி தாரகன் அப்படின்னு ஒரு அரக்கன் பூமியில மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். இந்த விஷயம் இந்திரனுக்கு தெரிய வந்தது. இந்திரன் உடனே மக்களை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக அந்த அரக்கனை அழிச்சே தீரணும்னு பூலோகத்துக்கு வந்தாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச அரக்கன் கடலுக்கடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் இந்திரனால எதுவுமே செய்ய முடியல. ஏன் கடலுக்கடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா, ஒரு சமயம் சிவபெருமான நோக்கி அந்த அரக்கன் கடுமையா தவம் இருந்து ஒரு வரம் வாங்கியிருக்கான். அது என்னன்னா, தன்னை யாரு அழிக்க வந்தாலும் தான் கடலுக்கடியில போய் ஒளிஞ்சுக்கணும். அந்த சமயத்துல பானை அளவு உயரம் உள்ள ஒரு மனிதன் வந்தா மட்டும்தான் என்ன அழிக்க முடியும், என்ன வேற யாராலையும் அழிக்க முடியாது, நெருங்க கூட முடியாது அப்படின்னு ஒரு வரம் வாங்கியிருக்கான். அந்த வரத்தின்படி இந்திரனால அந்த கடலுக்குள்ள நெருங்கவே முடியல. இந்திரனுக்கு கடுமையா கோபம் வந்தது. எப்படியாவது நான் அந்த அரக்கனை அழிச்சே தீரணும் அப்படின்னு சூரிய பகவான் கிட்ட போய் கேக்குறாரு. உன்னோட சக்தியால இந்த கடல் நீர் மொத்தத்தையும் வற்ற வச்சிரு, அதுக்கப்புறமா அந்த அரக்கனை நான் சுலபமா கொன்றுவேன் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு சூரிய பகவான் சொல்றாரு, என்னால அதை செய்ய முடியாது. ஏன்னா கடல் நீரை முழுவதுமா நான் வற்ற வச்சுட்டா அது மறுபடியும் ஆவியாகி மழையா பொழியாது. இதனால பாதிக்கப்பட போறது மக்கள் தான். இந்த பாவத்தை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்திரன் ஆனாலும் சும்மா விடல, வாயு பகவான தேடி போறாரு. வாயுவே, உன்னுடைய வெப்ப காற்றால இந்த கடலை வற்ற வச்சிரு, இந்த அரக்கனை அழிச்சே தீரணும் அப்படின்னு கேட்டாரு. ஆனா சூரிய பகவான் சொன்ன அதே பதில வாயு பகவானும் சொல்லிட்டார். இதனால இந்திரனுடைய கோபம் பல மடங்கு அதிகமாயிருச்சு. அந்த கோபத்தின் விளைவு சூரிய பகவானுக்கும் வாயு பகவானுக்கும் சாபம் கொடுத்துட்டாரு. அதாவது அவங்க ரெண்டு பேருமே பூலோகத்துல மனிதரா பிறக்கணும். அதுல வாயு பகவான் வர்ணன் அப்படின்ற பெயர்லயும் சூரிய பகவான் மித்ரன் அப்படின்ற பெயர்லயும் பிறக்கணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. இந்த சாபத்தின் விளைவா சூரிய பகவானும் வாயு பகவானும் மித்ராவர்ண முனிவர்களா பிறப்பெடுத்தாங்க. அவங்க ஒரு ஆசிரமம் அமைச்சு பூஜை, புனஸ்காரம், வழிபாடு அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கைய கழிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு சமயம் மித்ராவர்ண முனிவர்கள் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு பக்கத்துல உள்ள நந்தவனத்துக்கு ஊர்வசி வந்திருந்தாங்க. அதே சமயத்துல மித்ராவர்ண முனிவர்களும் நந்தவனத்துக்கு போயிருந்தாங்க. ஊர்வசிய பார்த்து அவங்கள அடையணும் அப்படின்னு நினைச்ச மித்ராவர்ண முனிவர்களுடைய உடல்ல இருந்து இரண்டு சக்திகள் வந்தது. அதுல வர்ணனுடைய உடல்ல இருந்து வந்ததுதான் வசிஷ்டர். அடுத்து மித்ரனுடைய உடம்புல இருந்து வந்தது அகத்திய முனிவர். குள்ளமான உருவத்துல வந்தவர் தான் இந்த முனிவர். எல்லாமே கற்று தேர்ந்த ஞானியா வந்தவர் இந்த அகத்திய முனிவர். காலங்கள் உருண்டோடுது. அப்பதான் அவர் அவதரித்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னு உணர்ந்தாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் தண்ணீர்ல படுத்தபடியே தவம் இருந்தாரு சிவபெருமான நோக்கி. அந்த தவத்தின் பயனா தாரகன் அப்படின்ற அரக்கனை அழிக்கக்கூடிய சக்தியும் அவருக்கு கிடைச்சது. இத தெரிஞ்ச இந்திரன் உடனே பூலோகத்துக்கு வந்து அகத்தியரை தான் கூடவே கூட்டிட்டு தாரகனை அழிக்கிறதுக்காக கிளம்புனாரு. என்னவோ தெரியல, தாரகனுக்கு இந்திரன் வர விஷயம் தெரியும். ஆனா பானை அளவு உள்ள மனிதரான அகத்தியர் வர விஷயம் தெரியவே தெரியாது. அந்த சமயத்துல அகத்தியர் மொத்த கடல் நீரையும் விழுங்கிட்டாரு. அந்த சூழ்நிலைய பயன்படுத்திக்கிட்ட இந்திரன் தாரகனை ரொம்ப சுலபமா தாக்கிட்டாரு. தாம் பிறப்பிற்கான காரணத்தை உணர்ந்து அத சரியா செஞ்ச அகத்தியர் கதைய ராமர் சொன்னத சீதையும் லக்ஷ்மணரும் ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அப்படியே நடந்து போய் சுதீக்ஷ்ண முனிவரை போய் சந்திச்சாங்க. சுதீக்ஷ்ண முனிவரும் அவங்கள சந்தோஷமா வரவேற்று, தண்டகாரண்யம் எப்படி இருந்தது, சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்னு நலம் விசாரிச்சாரு. ராமர், சீதை, லக்ஷ்மணர் மூணு பேருமே சொன்னாங்க, இங்க நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், மன நிம்மதியோட இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ராமர் கேக்குறாரு, நாங்க அடுத்ததா அகத்திய முனிவருடைய ஆசிரமத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம், அதற்கான வழிய நீங்களே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேக்குறாரு.
சுதீக்ஷ்ண முனிவர் சொல்றாரு, இங்க இருந்து நான்கு யோஜனை தூரம் போனீங்கன்னா அகத்தியருடைய சகோதரர் வீடு இருக்கும். அங்க போய் ஓய்வெடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில அங்க இருந்து கிளம்புங்க. அகத்தியருடைய சகோதரரே அதற்கான வழிய சொல்லுவாரு. நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வச்சாரு. அவங்க மூணு பேரும் சுதீக்ஷ்ண முனிவர்கிட்ட இருந்து விடை பெற்றுட்டு கிளம்புனாங்க. அகத்திய முனிவருடைய சகோதரர் வீட்டுக்கு மூணு பேரும் சந்தோஷமா நடந்து போனாங்க. நான்கு யோஜனை தூரத்துக்கு போனதுக்கு அப்புறமா அகத்தியருடைய சகோதரர் ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்தாங்க. அவங்க மூணு பேரையும் சந்தோஷமா வரவேற்றாரு. உண்ண உணவு, படுக்க இடம்லாம் கொடுத்து உபசரிச்சாரு. அன்னைக்கு இரவு அகத்தியருடைய சகோதரர் ராமர் கிட்ட அகத்தியருடைய பெருமைகளை பத்தி நிறைய சொல்லிட்டு இருந்தாரு. அதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கதையை பத்தி பார்க்கலாம். அகத்திய முனிவர் லோபமுத்திரை அப்படின்னு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அகத்திய முனிவர் லோபமுத்திரையுடைய திருமணம் எப்படி நடந்தது அப்படின்னு நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. லோபமுத்திரைக்கு ஒரு ஆசை, ஒரு அரண்மனை கட்டணும், அதுல ஆடை ஆபரணங்கள் அப்படின்னு சகல சௌபாக்கியங்களோட இருந்து ஒரு மகனை பெத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களுடைய சிற்றின்பத்துக்காக தன்னுடைய தவத்தை இழக்க விரும்பாத அகத்திய முனிவர் சில நாட்டு மன்னர்கள் கிட்ட போய் யாசகம் கேட்க கிளம்புறாரு. அந்த நாட்டு மன்னர்களும் அவரை முறைப்படி வரவேற்று உங்களுக்கு வேண்டிய பொருட்களை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அகத்தியர் அதை மறுத்துட்டு மன்னர்கள் கிட்ட வரவு செலவு கணக்கு கேட்டார். கணக்க பரிசோதிச்சு பாக்குறப்போ வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கிறத பாத்துட்டு உங்ககிட்ட நான் தானம் பெறுறது பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி வேற மன்னர் கிட்ட போறாரு. அத்தனை மன்னர்களும் உபரியா நிதி இல்லாம யாருக்கிட்டையும் தானம் பெற முடியாம அகத்தியர் நின்னாரு. அப்போதான் அகத்திய முனிவருக்கு மணிமதி அப்படின்னு ஒரு நகரத்துல ஒரு அசுரன் செல்வம் மிகுந்தவனா அளவற்ற செல்வம் உடையவனா வாழ்றான் அப்படின்ற விஷயம் தெரிய வந்தது. யாசகம் கேட்கலாம் அவன் கிட்ட போய் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அந்த அசுரன் யாருன்றது தெரிஞ்சுக்கலாமா? சூரபத்மனன், சிங்கமுகன், தாரகன் இவங்க மூணு பேருக்கும் ஒரு சகோதரி இருந்தா. அவளுடைய பேர் அஜமுகி. அஜமுகிக்கு ஆட்டினுடைய முகம் இருக்குமா. அவளுடைய பழக்கமே சின்ன வயசுல இருந்து எந்த முனிவரை பார்த்தாலும் அவங்களுடைய தவத்தை களைச்சு அதுல ஆனந்தம் அடைறதுல அவளுக்கு பரம திருப்தி இருக்குமா. அஜமுகிக்கு திருமண வயது வந்தது. அந்த பழக்கத்தை மாத்திக்கவே இல்ல. ஒரு சமயத்துல அவ இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஆசிரமம் இருந்தது. அங்க துர்வாச முனிவர் தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. பொதுவாவே துர்வாச முனிவருக்கு கோபம் அதிகமா வரும். அவருடைய தவத்தை போய் கலைச்சது மட்டும் இல்லாம தன்னை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு வேற போய் கேட்டிருக்கா இந்த அஜமுகி. தவம் கலைஞ்ச துர்வாச முனிவர் கேக்குறாரு, நீ ஒரு அரக்கி, உன்னை எப்படி நான் திருமணம் செஞ்சுக்க முடியும்? என்ன தொல்லை செய்யாத. மேலும் நீ ஏதாவது தொல்லை பண்ண அப்படின்னா கண்டிப்பா நான் சாபம் கொடுத்துருவேன் அப்படின்னு எச்சரிச்சாரு. ஆனா அஜமுகி அத பத்தி கண்டுக்கவே இல்ல. தொடர்ந்து அஜமுகி துர்வாச முனிவருக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தா. முனிவர் திட்டுறதும் அஜமுகி தொந்தரவு கொடுக்கறதும் ஒரு பழக்கமா தொடர்ந்துகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல துர்வாச முனிவரால அஜமுகிய நிராகரிக்கவே முடியல. அதனால அஜமுகிய திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் வாதாபி, இல்வலன் அப்படின்னு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தது. அவங்க ரெண்டு பேருமே அசுர குணங்களோட தான் இருந்தாங்க. வாதாபிக்கு தாய் போல ஆட்டினுடைய முகம் இருந்தது. இல்வலனுக்கு தந்தை மாதிரி முகத்தோற்றம் இருந்தது. தாய் போலவே இந்த வாதாபியும் இல்வலனும் முனிவர்களுடைய தவத்தை கலைச்சு அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. முனிவர்களால இந்த தொந்தரவு தாங்க முடியாம துர்வாச முனிவர் கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சாங்க. துர்வாச முனிவர் எவ்வளவோ கண்டிச்சு பார்த்தும் அவங்க ரெண்டு பேரும் அதை பொருட்படுத்தவே இல்லை. தொடர்ந்து முனிவர்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதோட விட்டா பரவாயில்ல, அவங்க தந்தையான துர்வாச முனிவருடைய தவ வலிமைய வாங்கி இந்த உலகத்தையே ஆட்சி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. துர்வாச முனிவர் எப்படி அதுக்கெல்லாம் ஒத்துக்குவாரு? அதுவும் தன்னுடைய மகன்களுடைய குணத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒத்துக்குவாரா? சம்மதிக்கவே இல்ல. அதனால அடிக்கடி துர்வாச முனிவர் கிட்டேயே போய் சண்டையிட ஆரம்பிச்சாங்க. துர்வாச முனிவர் பொதுவாவே கோபக்காரர்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவர்கிட்டயே போய் அவருடைய மகன்கள் ரொம்பவே கோபப்படுத்தினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல துர்வாச முனிவரால பொறுத்துக்கவே முடியல. அவரே தன்னுடைய மகன்களுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. முனிவர்களை நீங்க துன்பப்படுத்துறீங்க, முனிவர்கள்ல ஒருத்தர் உங்களை தேடி வருவாரு, அவரால நீங்க ரெண்டு பேருமே அழிஞ்சு போயிருவீங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அவருடைய சாபத்தை கேட்டதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே கோபம் வந்துருச்சு. அதனால முனிவர்களை அழிக்கணும் அப்படின்னு பிரம்மாவை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய தவம் ரொம்ப கடுமையாச்சு. ஆனா இவங்களுடைய தவத்தின் நோக்கத்தை புரிஞ்சுகிட்ட பிரம்மா அவங்களுடைய தவத்தை ஏத்துக்காம புறக்கணிச்சுக்கிட்டே வந்தாரு. இது வாதாபிக்கும் இல்வலனுக்கும் தெரிய வந்தது. அதனால எப்படியாவது அவங்களுடைய வரத்தை ஏத்துக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் ஒரு பெரிய வேள்வியை நடத்தினாங்க. அந்த வேள்வியை பார்த்தும் பிரம்மா காட்சி அளிக்கணும்னு நினைக்கவே இல்ல. இல்வலனுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. வாதாபி, நம்ம இவ்ளோ தூரம் வேண்டி தவம் இருந்தும் பிரம்மா நமக்கு காட்சி கொடுக்கல, நம்ம வேள்வி நடத்தியும் பிரம்மா அதை ஏத்துக்கல, இதுக்கு மேல இத தொடர வேணாம் அப்படின்னு ரொம்பவே கோபப்பட்டான். வாதாபிக்கு இந்த வேள்வியை எப்படியாவது வெற்றிகரமா முடிச்சு பிரம்மா கிட்ட இருந்து அந்த வரத்தை வாங்கிரணும் அப்படின்னு ரொம்பவே ஆசை இருந்தது. அதனால தீவிரமா அந்த வேள்வியை தொடர்ந்து நடத்திக்கிட்டே வந்தான். அதனால தன்னுடைய சகோதரன்னு கூட பார்க்காம எந்த வேள்விக்காக நீ என்ன புறக்கணிச்சு தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருக்கியோ அதே வேள்வி தீயில பலிக்கடாவாயிடு அப்படின்னு வாதாபிய வெட்டி அதே வேள்வி தீயில போட்டுட்டான். வாதாபி எரிஞ்சு சாம்பலாயிட்டான். அந்த சமயத்துல பிரம்மா காட்சி கொடுத்து கேக்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு கேக்குறாரு.
கோபத்துல இல்வலன் சொல்றான், என்னுடைய சகோதரனையும் நான் கொன்னுட்டேன், எனக்கு இப்போதைக்கு அவனுடைய உயிர் மறுபடியும் வரணும், முனிவர்களை அழிக்கக்கூடிய தேவையான பலத்தையும் எங்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டான். இத கேட்ட பிரம்மா சொல்றாரு, உன்னுடைய சகோதரனை உயிர் பெற்று தரது என்னுடைய பொறுப்பு, ஆனா தவம் இயற்றி கொண்டிருக்கக்கூடிய முனிவர்களை அழிக்கக்கூடிய வரத்தை என்னால கொடுக்க முடியாது, வேற ஏதாவது வரம் வேணும்னா கேளு அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டு அந்த வேள்வி இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாரு. அங்க போய் வாதாபி எழுந்து வா அப்படின்னு சொன்னாரு. வாதாபி எப்படி இறக்குறதுக்கு முன்னாடி உயிரோட எந்த நிலைமையில இருந்தானோ அதே மாதிரி வெளியில வந்தான். இத பார்த்த இல்வலனுக்கு ரொம்பவே சந்தோஷமா போச்சு. எனக்கு இதையே ஒரு வரமா கொடுத்துடுங்க, எப்படி நீங்க வாதாபி எழுந்து வான்னு சொல்லவும் இறந்த என்னுடைய சகோதரர் உயிரோட மீண்டு வந்தானோ அதே மாதிரி அவன் எப்போ இறந்து போனாலோ வாதாபி எழுந்து வா அப்படின்ற வார்த்தைய சொல்லிட்டா அவன் உயிரோட வரணும் அப்படின்ற வரத்தை கேட்க பிரம்மாவும் அந்த வரத்தை கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சும்மா இருப்பாங்களா? முனிவர்களை அழிக்கிறது தானே அவங்களுடைய நோக்கமே. அதற்கான வழிய கண்டுபிடிச்சாங்க. முனிவர்களை எங்க பார்த்தாலும் அவங்கள எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு போவாங்க. விருந்துக்கான உணவுல வாதாபிய வெட்டி கொன்னு அவனை சமைச்சு உணவாக்கி வரக்கூடிய முனிவர்களுக்கு இல்வலன் பரிமாற ஆரம்பிச்சான். முனிவர்களும் அந்த சாப்பாடை விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் வந்த முனிவர்கள் கேட்பாங்க, எங்க வாதாபிய காணோம் அப்படின்னு கேக்குறப்போ இந்த இல்வலன் என்ன பண்ணுவான் தெரியுமா? வாதாபி எழுந்து வா அப்படின்னு சொல்லுவான். பிரம்மாவுடைய வரத்தின்படி வாதாபி எழுந்து வரணும் இல்லையா? அதுக்காக எந்த முனிவர் வாதாபிய உணவாக அருந்துனாங்களோ அவங்களுடைய வயிற்ற கிழிச்சிட்டு வாதாபி வெளியில வருவான். அந்த சமயத்துல அந்த முனிவர் இறந்து போயிருவாங்க. இப்படியே நிறைய முனிவர்களை கொன்னு தீத்தாங்க. இப்பேற்பட்ட அசுரர்களை சந்திக்கிறதுக்காக தான் அகத்தியர் வராரு. அவரை பார்க்கவும் ரெண்டு பேரும் வரவேற்றாங்க. வழக்கம் போல இல்வலன் வாதாபிய கொன்னு உணவா சமைச்சு அகத்தியருக்கு பரிமாறினான். அகத்தியருக்கு தான் தவ வலிமை அதிகம் இல்லையா? அதனால இல்வலன் வாதாபியுடைய செயலை பத்தி அவரால உணர முடிஞ்சது. வாதாபிய வெட்டி கொன்னு சமைச்சதும் அந்த உணவை தான் தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதே மாதிரி பல முனிவர்களை சூழ்ச்சி செஞ்சு கொன்னதை பத்தியும் அவரால உணர முடிஞ்சது. ஆனா இத பத்தி எதையுமே வெளிக்காட்டிக்காம அகத்திய முனிவர் தான் உண்ட உணவு செரிக்கணும் அப்படின்னு சிவபெருமான நோக்கி வேண்டினாரு. சிவனுடைய அருள்னால அகத்திய முனிவர் வயிற்றுல இருக்கக்கூடிய வாதாபி செரிமானமாகிட்டான். எல்லா முனிவர்கள் போல அகத்தியரும் உன்னுடைய சகோதரர் வாதாபி எங்க அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி கேட்டாரு. வழக்கம் போல இல்வலன் வாதாபி எழுந்து வா அப்படின்னு கூப்பிட்டான்.
வாதாபி வரவே இல்ல. பல முறை கூப்பிட்டு பார்த்தோம், வரவே இல்ல. அகத்தியர் சொல்றாரு, உன்னுடைய சகோதரன் வாதாபிய நான் செரிமானம் பண்ணிட்டேன். இனிமே அவனால வெளியில வரவே முடியாது. இனிமேல் நீயும் முனிவர்களை விருந்துக்கு அழைக்கவும் முடியாது, கொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே இல்வலனுக்கு கோபத்தை அடக்கவே முடியல. அகத்தியரை தாக்க முன் வந்தான். அந்த சமயத்துல அகத்திய முனிவர் தன் கையில இருக்கக்கூடிய தர்ப்பை புல்லை எடுத்து சிவபெருமான நோக்கி வேண்டிட்டு இல்வலனை தாக்க போறாரு. அந்த சமயத்துல தர்ப்பை புல் ஒரு ஆயுதமா மாறி இல்வலனை கொன்றுச்சு. அதுக்கப்புறமா துர்வாச முனிவருடைய அனுமதியோட அவருடைய மகன்களுடைய செல்வத்தை யாசகமா வாங்கிட்டு போனாரு. இந்த மாதிரி அகத்தியர் தன்னுடைய பிறப்புல இருந்து பல பேரை காத்து நன்மைகளை செஞ்சுட்டு வராரு அப்படின்னு அகத்தியருடைய சகோதரர் ராமர் கிட்ட கதைய சொல்லி முடிக்கிறாரு. அன்னைக்கு இரவு அயர்ந்து தூங்கிட்டு மறுநாள் காலையில மூணு பேரும் அகத்தியருடைய சகோதரரான இத்மவாகர்ட்ட இருந்து விடை பெற்றுட்டு அகத்தியருடைய ஆசிரமத்தை நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சாங்க. தூரத்துல மிருகங்களும் பறவைகளும் விளையாடிட்டு நடுவுல முனிவர்கள் சில பேர் பூஜைக்கான மலர்களை சேகரிச்சுட்டு இருக்கிறதுன்னு பார்த்தாங்க. அத பார்க்கவுமே அகத்தியருடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னு உணர்ந்தாங்க. ராமர் சொல்றாரு லக்ஷ்மணர்ட்ட, முதல்ல நீ மட்டும் போய் அகத்தியருடைய சீடர்கிட்ட போய் நம்ம வரதுக்கான அனுமதிய வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. லக்ஷ்மணர் மட்டும் தனியா ஆசிரமத்துக்கு பக்கத்துல அகத்தியருடைய சீடர்கிட்ட போய் சொல்றாரு, தசரதனுடைய புதல்வர்களான ராமர் லக்ஷ்மணர் நாங்க ரெண்டு பேரும் ஜனகருடைய மகளான சீதையும் அகத்தியரை பார்த்து ஆசை பெற்றுட்டு போறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அந்த சீடரும் அகத்தியர்கிட்ட லக்ஷ்மணர் சொன்னத அப்படியே போய் சொன்னாரு. அதை கேட்ட அகத்தியர், ரொம்ப நாளா அவங்களுடைய வரவுக்காக நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், நல்லபடியா உபசரிச்சு அவங்கள சீக்கிரமா அழைச்சிட்டு வா, அவங்கள பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆவலா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. மூணு பேரும் அகத்தியரை பார்க்க வந்தாங்க. ராமரை பார்க்கவும் அகத்தியர் தானே எழுந்து வந்து ராமருக்கு தக்க மரியாதை கொடுத்து வரவேற்றாரு. நீங்க சித்திரக்கூடம் வந்தப்போவே எனக்கு தகவல் வந்தது, நீங்க எப்படியும் இங்க வருவீங்க அப்படின்னு உங்க வரவுக்காக நான் காத்துட்டு இருந்தேன். உங்க தந்தையுடைய சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க இப்படி காட்டுல இத்தனை வருடங்கள் வனவாசம் இருக்கீங்க. மீதி இருக்கக்கூடிய சில வருடங்கள் உங்களுடைய விரதம் பூர்த்தி ஆகுற வரைக்கும் நீங்க இங்கேயே தங்கலாம் அப்படின்னு அகத்தியர் சொன்னாரு. அதுக்கு ராமர் சொல்றாரு, நான் நிறைய பேரை காக்க வேண்டிய கடமையில இருக்கேன், அதனால உங்ககிட்ட ஆசி பெற்றதுக்கு அப்புறமா நாங்க இங்க இருந்து கிளம்பணும் அப்படின்னு சொன்னாரு. ராமர் சொன்னதை கேட்ட அகத்தியர் மூணு பேருக்கும் சிறப்பா உணவு கொடுத்து உபசரிச்சாரு. அகத்திய முனிவர் ராமர் கிட்ட தங்கத்தால செய்யப்பட்ட ரத்தினங்களால பதிக்கப்பட்ட வில்லையும் எடுக்க எடுக்க குறையாத அம்புகள் உள்ள அம்பு கூடையும் சக்தி வாய்ந்த வாள் ஒன்னையும் பரிசா கொடுத்தாரு. இந்த ஆயுதங்கள் எல்லாம் மகாவிஷ்ணுக்காக தேவலோகத்துல விஸ்வகர்மா செய்யப்பட்டு கொடுத்தது. இத வச்சுதான் மகாவிஷ்ணு பல முறை அசுரர்களை அழிச்சாரு. அத இப்போ நான் உங்ககிட்ட கொடுக்கறேன். இத வச்சு ராட்சசர்களை அழிச்சிருங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாரு. அதுக்கப்புறம் ராமர் அதை எல்லாத்தையும் தக்க மரியாதையோட வாங்கிட்டு, அடுத்து நாங்க பஞ்சவடிக்கு போகணும், அங்க நிறைய அரக்கர்கள் இருக்காங்க, அங்க நான் முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சவடிக்கு போகக்கூடிய வழிய கேக்குறாரு. அகத்தியரும் வழிய சொல்லிட்டு ராமர் கிட்ட சொல்றாரு, சீதை அரண்மனையில சுகமா வாழ்ந்து வந்தவ, காட்டுல கடினங்களுக்கு நடுவுல வசிக்காத இந்த ராஜகுமாரி உங்களுக்காக கடினங்களை பொருட்படுத்தாம உங்க கூட வாழ்ந்துட்டு வரா. பஞ்சவடியில சீதைய பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. மூணு பேரும் அங்க இருந்து கிளம்பி பஞ்சவடியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாத்தீங்களா, அகத்தியருடைய பிறப்பிற்கான காரணம் என்னெல்லாம் இருந்திருக்குன்னு. இல்வலன் வாதாபி மாதிரி பிறந்ததிலிருந்தே பிறருக்கு தீங்கு செஞ்சுட்டே இருந்தா கடைசியில அவங்களுடைய நிலைமை ரொம்பவே கொடுமையில தான் முடியும். துர்வாச முனிவருக்கு பொதுவாவே ரொம்ப கோபம் அதிகமா வரும். யாரா இருந்தாலும் உடனே உடனே சாபம் கொடுத்துருவாரு. ஆனா தன்னுடைய பிள்ளைகள் அப்படின்றதுனால ரொம்பவே பொறுத்து போனாரு. எல்லாம் கற்று தேர்ந்த ஞானினா துர்வாச முனிவர் தான். அவர்கிட்ட உள்ள அத்தனை வலிமையும் பறிச்சு இந்த உலகத்தையே ஆளணும், மத்தவங்களை கொடுமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்தினாலதான் இல்வலன் வாதாபியோடைய நிலைமை இவ்வளவு மோசமா முடிஞ்சுது. ஒருவேளை துர்வாச முனிவர் ஆரம்பத்திலேயே சாபம் கொடுத்திருந்தாருன்னா, தன்னுடைய பிள்ளைகளை ஆரம்பத்திலேயே கண்டிச்சிருந்தாருன்னா இல்வலன் வாதாபியோடைய நிலைமை இந்த அளவுக்கு வந்திருக்காது. குழந்தையுடைய வளர்ப்புல பெற்றோர்களுடைய பங்கு ரொம்பவே அதிகம்தான். குழந்தைய கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிக்கலனா பின்வரும் விளைவுகளை சந்திச்சே ஆகணும் அப்படின்றதுக்கு இந்த இல்வலன் வாதாபியுடைய கதை பெரிய உதாரணம். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.